வணக்கம். நாம் இப்போ வந்து ஃபேமிலியோட கணக்கம்பட்டி கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம். புது வருஷ பிறப்புக்கு போகலான்னு ஒரு பிளான். ஆனால் அன்றைக்கி வந்து ஃபுல் கூட்டமாக இருக்கும். அதனால் முதல் நாள் இன்றைக்கி 31, இன்றைக்கே போய் சாமி கும்பிட்டு வந்துடுவோன்ட்டு தான் போயிட்டுருக்குறோம். ஓகே, பார்ப்போம், கோயிலில் போய் மீட் பண்ணுவோம்.
இன்றைக்கி கூட்டம் இருக்காது, சரி போய் கும்பிட்டு வந்துடலாம், அப்படியே சிறப்பாக இருக்கும் அப்படின்ட்டு வந்தா பார்க்கிங்லேயே பார்த்தீங்கன்னா பயங்கரமான கூட்டம். வண்டி நிறுத்துறதுக்கே இடம் இல்லைங்க. அதுவே இங்கே கிட்டத்தட்ட ஒரு 25 ஏக்கராக்கு பார்க்கிங் இருக்குது. அதுலேயே பயங்கரமாக பூரா டூரிஸ்ட் வண்டி, அந்த வெளியூர்லேருந்து வர்றாங்க, ஐயப்ப சாமி கூட்டம், தைப்பூச கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே சரியான ரஷ்ஷு. 31ஆம் தேதியே வருஷப்பிறப்பு அன்னைக்கு உள்ளே நுழைய முடியாதுங்கிறது தெரியும். அதனால தான் இன்றைக்கே வந்தாச்சுங்க. இன்றைக்கே பயங்கரமான கூட்டம். பரவாயில்ல, எப்படி இன்றைக்கி வந்ததுக்கு சரி போய் கும்பிட்டு வந்துடலாம்.
தெரியுது,
நாளைக்கெல்லாம் நம்ம காரில் வந்தோம்னா அவ்வளோதான், உள்ளே எங்கேயுமே நம்ம வர முடியாது.
எனர்ஜியே இருக்குதா?
ரொம்ப முக்கியமாக நம்ம இந்த ஒட்டன்சத்திரம் ரோட்டில் காரில் ஓட்டவே முடியாதுங்க. ஏன்னா நாளைக்கு ஃபுல்லாகவே எல்லாம் palani நோக்கி நிறைய பேர் இன்றைக்கே நிறைய நடந்து வர்றாங்க.
சுட சுட
அந்த வருஷப்பிறப்பை டார்கெட் பண்ணியே நிறைய பக்தர்கள் பாத யாத்திரையாக, ஸோ வருஷப்பிறப்பு அன்னைக்கு முருகனை தரிசிச்சிடணும்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு இதாக வச்சுக்கிட்டு வருவாங்க. ஆனால் நல்ல விஷயந்தான். ஏன்னா அவங்க அந்த வருஷத்தின் முதல் நாள் பாத யாத்திரை வந்து palani யில் முடிக்கணும்னு அவங்க நினைக்கிறது அது நல்லாயிருக்கும். ஆனால் அதனால் இங்கே ரஷ்ஷு அதிகமாக இருக்கும். இப்போல்லாம் பிளான் பண்ணும்போது இந்த பாத யாத்திரை palani டூருன்னு பிளான் பண்ணும்போது கணக்கம்பட்டி வந்து ஒரு பாயிண்ட்டை வச்சுக்கிறாங்க. முதல்ல அங்கே வந்து எல்லாம் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் அப்படியே palani போகிறது, இல்லை palani போயிட்டு அதுக்கப்புறம் கணக்கம்பட்டி சத்குரு ஐயா ஜீவ சமாதிக்கு வர்றதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணிக்கிறதுனால இப்போ கூட்டம் வந்து தாறுமாறாக வர ஆரம்பிச்சிருச்சு. உள்ளே போய் நாமளும் பார்த்தா உள்ளுக்குள்ளே சரியான ரஷ்ஷுங்க.
சாப்பிட்ற இடம் தான் கூட்டமாக இருக்கு போல.
எப்படியோ வந்துட்டோம். ஸோ நாம் வந்த டைம் பார்த்திங்கன்னா மத்தியானம் ஒரு 2 மணி இருக்கும்.
கவினே, அப்பாயை கூட்டிட்டு போ.
நாம் இப்போ உள்ளே போகல. மத்தியானமே நார்மலாக கூட்டம் இருக்காது. நான் எப்போவுமே நானும் ஒய்ஃபும் கிளம்பும்போது நைட்டு ஒரு 7:30 மணிக்கு மேலே அப்படியே கிளம்புவேன். ஏன்னா அப்போல்லாம் ஒரு ஆள் இருக்காது. நாங்கள் வாட்டுக்கு போய் அங்கே உட்காந்து கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணிட்டு ரொம்ப நேரம் உட்காந்துருப்போம். யாருமே இருக்க மாட்டாங்க. அப்புறம் 8:45 8:30க்கு போய் சாப்பிட்டு ஒரு கடைசி ஆளாக நாங்கள் வருவோம். வார வாரம் போயிட்டு வருவோம். நான் இன்னும் இவ்வளோ கூட்டம் நான் எனக்கு தெரிஞ்சு இப்போ இதைத்தான் நான் பார்க்குறேங்க.
அம்மா எங்கேயோ போகிறேன், என்னன்னு கேளு.
பௌர்ணமி பூஜை அப்போல்லாம் இங்கே கூட்டம் வரும். ஆனால் இதுதான் பயங்கரமான கூட்டம். ஸோ நாமளும் அப்படியே போய் நல்லா தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டுங்க அன்னதானத்துக்கு போனோம்.
போங்க, அப்படி போங்க.
கூட்டம்னால கூட்டம் உண்மையிலேயே எனக்கு பயங்கரமான கூட்டங்கோ. அப்புறம் போனால் இன்றைக்கி சாப்பாடு பார்த்திங்கன்னா சிறப்பான சாம்பார் சாதம், முட்டைக்கோஸ் பொரியல், தக்காளி ரசம் நல்லா இருந்தது. சூப்பராக சாப்பிட்டோம். இங்கே வந்து அன்னதானம் சாப்பிட்றதே ஒரு தனி சந்தோஷம்தான். எப்படி வீக்லி ஒன்ஸு அப்படி தவறுனா 10 நாள் அது வந்து வந்துடுவோம் கணக்கம்பட்டிக்கு, நானும் ஒய்ஃபும் வந்துடுவோம். ஸோ இப்போது காரில் வந்தனால எல்லாருமே 4 பேருமே வந்துட்டோம். ஏன்னா நியூ இயர் அன்னைக்கு நம்ம இங்கே திருஆவணங்குடி, அப்புறம் பெரிய நாயம்மன் கோயில், பெரியாவுடையார் கோயில்னு 3 கோயிலுக்குமே நம்ம போயிடுவோம்.
சாப்பிடுங்க,
நம்ம நார்மலாக கூட்டம் இல்லை அப்படின்னா தான் மலை கோயிலுக்கு நம்ம கூட்டத்தை ரஷ்ஷான க்ரௌடு சமயத்தில் மலை கோயிலுக்கு நான் போக மாட்டேங்க.
சாப்பிட்டுக்காருங்க கொஞ்சோண்டு.
அது ரொம்ப ஒரு டயர்டாயிரும், எனர்ஜி எல்லாமே போயிடும். அதனால் கூட்டம் இல்லாதப்போ நம்ம உள்ளூரில் இருக்கவங்க நம்ம போய் எப்போ வேணாலும் நம்ம முருகனை சிறப்பாக தரிசிச்சுட்டு வந்துடலாம். ஸோ அதனால் நாளைக்கு ஃபுல்லாக அந்த உள்ளூர் கோயிலுக்கு போக வேண்டிங்கிறதுனால இன்றைக்கே வந்து சிறப்பாக இங்கே வந்து சாமி கும்பிட்டு ஐயாவை தரிசிச்சுட்டு கிளம்பிட்டோம். கணக்கம்பட்டியிலேருந்து நல்லா அன்னதானம் சாப்பிட்டோம். நீங்களும் முடிஞ்சால் வருஷப்பிறப்பு அன்னைக்கு கணக்கம்பட்டி போய் ஐயாவை பாட்டு வாங்க.